நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லோர் வீட்லேயும் சைக்கிள் இருக்கும். சைக்கிள் இருந்துச்சு அப்படின்னாவே அவங்கள பெருமையாக நினைப்பாங்க, ஓ சைக்கிளெல்லாம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் சைக்கிள் போகிறவங்கள பார்த்தாவே பெருமையாக இருக்கும். நிறையா நபர்கள் நடந்து போயிட்டுருப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் சைக்கிள் வச்சுருந்தா கேவலமாக நினச்சாங்க. டூ வீலர் அந்த மாதிரி வச்சுருந்தா தான் பெருமை அப்படின்னு நினச்சிருந்தாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய நபர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது, வெயிட் அதிகமாக இருக்கிறாங்க, அதெல்லாம் குறைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் இருக்கிற ஒரு கட்டாயம். அப்போ வந்து சைக்கிள்லாம் யூஸ் பண்ணுங்கள். நிறைய வீட்டுக்குள்ளே சைக்கிள்லாம் வந்து துருப்பிடிச்சி போய் சும்மா நிப்பாட்டி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து அக்கம் பக்கம் இருக்கிற கடைக்கு போகும்போது அல்லது ஈவினிங் டைமில் சைக்கிள் ஓட்டுங்க. அதே மாதிரி இன்றைய பெட்ரோல் விலைவாசியில் தேவையில்லாத இடத்துக்கு இந்த டூ வீலர்லாம் பயன்படுத்துறதெல்லாம் தவிருங்க. அது நம்ம பொருளாதாரத்துக்கும் சரி, நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் சரி, சைக்கிள் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும் அதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மைவி த்ரேட்ஸில் நிறையா உறுப்பினர்கள் நேற்று நம்ம வந்து கோயம்புத்தூரில் நம்மளுடைய ஆதரவை தெரிவித்து நிறைய நபர்கள் வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்ந்துருப்பீங்க. நிறைய நபர்கள் இன்னும் ட்ராவலில் கூட இருக்கலாம், விஜயவாடாவிலேருந்து வந்த நண்பர்கள்லாம். ஸோ எல்லோரும் பத்திரமா போய் சேருங்க. நிறுவனம் இன்றைக்கி ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட் வர மாதிரியான ஒரு செயல் திட்டத்தை கொடுத்துருக்காங்க. எதற்காக அப்படின்னா, நிறைய நபர்கள் நேற்று வந்து போயிருப்பாங்க, டயரில் போய் தூங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ற விதத்தில் ஒரே கேப்சாவில் ஃபுல் அமௌண்ட்டு வருது. நான் அடிச்சுட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். நிறைய நபர்களுக்கு வரல அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, வருது அதனால் சொல்கிறேன், சரிங்களா? நிறைய நபர்கள் எனக்கு வரல அப்படின்னு சொன்னால் நம்ம நார்மலாக டைப் பண்ணி தான் ஆகணும். இந்த நிமிஷம் வந்துக்கிட்டு இருக்குது, அதுதான் இதனுடைய தகவல். அதே மாதிரி நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று இந்த கூட்டம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த கூட்டத்தினுடைய இந்த தொடர்ச்சி வந்து கோர்ட்டுக்கு போகுமா அல்லது வேறு ஏதாச்சும் நிறுவனத்தை பாதிக்குமா, மற்ற ஆன்லைன் நிறுவனங்கள் மாதிரி விடுமுறையெல்லாம் விடுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுறீங்க. கண்டிப்பாக விடுமுறையெல்லாம் வராது. ஏன்னா மைவி த்ரேட்ஸ் ஆரம்பித்த நாள் முதல் இன்றைக்கி வரையும் விடுமுறை கிடையாது. அதுதான் மைவி த்ரேட்ஸில் ஒரு மிகப்பெரிய வரலாறு. விடுமுறை விட்டாங்க அப்படின்னு சொன்னால் மற்ற நிறுவனமும் மைவி த்ரேட்ஸும் ஒன்றாயிரும். அதனால் கண்டிப்பாக யாரும் பயப்பட தேவையில்லை, விடுமுறையெல்லாம் வராது. அதே மாதிரி எம்டி சார் வீடியோவில் கூட சொல்லியிருப்பார், நேற்று வந்த இந்த மக்களுடைய எழுச்சியை பார்த்து நான் ரொம்ப நெகிழ்ந்து போனேன். உயிரை கொடுத்தாவது நம்மளுடைய கம்பெனியை எந்த தடைகள் வந்தாலும் 100% தூய்மையாக நடத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதனால் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா?
எம்டி சார் நமக்கு கூட இருப்பார். நேற்று அவ்வளோ கூட்டத்துக்கு இடையில எம்டி சார் வந்து நம்மளுடைய சார்பாக பேசி நிறுவனத்துக்கு ஆதரவாக ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அது கட்டாயம் பரிசீலனை செய்யப்படும். நமக்கு 100% வெற்றி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்மளோட மைவி த்ரேட்ஸில் குறை சொன்ன நபர்களை தான் சில பேர் டிவிலலாம் நம்மளுடைய நிறுவனத்தை பற்றி போட்டிருப்பாங்க. நேற்று பார்த்திங்கன்னா நிறைய சன் டிவி, பாலிமர், தந்தி, புதிய தலைமுறை, நியூஸ் சேனல் அப்படின்னு ஃபேமஸான எல்லா நியூஸ் சேனல்லையும் நம்மளுடைய நிறுவனத்தை பற்றி போட்டிருப்பாங்க. அதில் சில நபர்கள் கூடுதல் குறையாக சில விஷயங்களெல்லாம் சொல்லியிருப்பாங்க. 1000 பேர், 2000 பேர், 5000 பேர், 10,000 பேர், 20,000 பேருன்னு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு ஊடகத்துக்கும் ஒவ்வொரு கருத்து மாறி மாறி இருக்கும். இதில் என்னென்னா குறை சொல்லக்கூடிய அதே நபர்கள்கிட்ட மறுபடியும் போய் பேட்டி கேட்டுலாம் சில வீடியோலாம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த குறை சொல்லக்கூடிய நபர்கள் மேலே என்ன பிரச்சனை இருக்குது, அவங்க என்னெல்லாம் வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஈவினிங் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் அது சார்ந்த கருத்துக்களை தெரிவிக்கலாம், சரிங்களா? அதனால் ஊடகத்தில் எப்பயுமே ஒரு விஷயத்தையே பாசிட்டிவாகவும் சொல்லுவாங்க, நெகட்டிவாகவும் சொல்லுவாங்க, சரிங்களா? அதில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு தான் தெரியும் நிறுவனம் பாசிட்டிவாக ரன் பண்ணுறாங்களா அல்லது நெகட்டிவாக ரன் பண்ணுறாங்களான்னு. பாசிட்டிவாக தான் ரன் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு நேற்று வந்த மக்கள் ஆகிய நாம தான் சாட்சி. இது வரைக்கும் தெரியாத மக்களுக்கும் தெரியப்படுத்திருக்காங்க ஊடகம் மைவி த்ரேட்ஸ்னு ஒன்று இருக்குது, இவ்வளோ நாளாக செயல்படுது, இந்த வகையில் பெனிஃபிட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இத்தனை லட்சம் பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயம். நிறுவனத்தை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நாம தான் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருந்தோம். யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அப்படின்னு அதில் சேர்ந்த உறுப்பினர்கள் தான் நம்ம இது வரைக்கும் ப்ரொமோஷன் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஊடகமே நிறைய நபர்கள் கூட கேள்வி கேட்டிருந்தாங்க, ஏன் வந்து உங்களுடைய மைவி த்ரேட்ஸ் வந்து உறுப்பினர்கள் மூலிமா ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, அது டிவியில் ஆடு கொடுத்தாவே அவங்க ப்ரொமோஷன் பண்ணால் எல்லாத்துக்கும் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாம் வந்து டிவியை போய் அணுகாமலே அவங்களே வந்து எல்லா டிவியும் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. அது மைவி த்ரேட்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பலம், சரிங்களா? அதே மாதிரி உலக வரலாற்றில் ஆன்லைன் நிறுவனத்துக்காக ஆதரவு கொடுத்து இத்தனை லட்சம் பேர் வெளி மாநிலத்திலிருந்து வந்தும் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னா மிகப்பெரிய சாத்தியம். எல்லா நிறுவனங்களுக்கும் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா தான் போய் அதுக்கு வந்து போர்க்கொடி பிடிப்பாங்க, ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக மைவி த்ரேட்ஸ் நிறுவனம் நல்ல வகையில் செயல்படுது, எங்களுக்கு எல்லா வகையிலும் பெனிஃபிட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 50 லட்சம் குடும்பங்கள் அது மூலமாக நாங்கள் பெனிஃபிட் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த நிறுவனத்து மேலே பொய்யா ஒரு வழக்கை போட்டிருக்காங்க, அதை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு ஆதரவு கொடுக்கறது உலக வரலாற்றில் முதன்முறையாக மைவி த்ரேட்ஸுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு வருகை புரிந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி சொல்லிக்கலாம். இதே போல் எப்பவும் ஒற்றுமையாக இருங்க. மைவி த்ரேட்ஸை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. குறை சொல்கிறவங்களாம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நேற்று சொன்ன மாதிரி அவங்களுடைய கேரக்டர் அதுதான், அவங்களுக்கு அதை தவிர வேறு எதுவுமே தெரியாது.
அதெல்லாம் நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. குறை சொல்கிறவங்க பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க ஏதாச்சும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சுருக்காங்களான்னா கிடையாது. அது அவங்களுக்கு ஒரு வேலை. அதெல்லாம் தூரமாக தள்ளி வச்சுட்டு நம்ம எப்படி அடுத்தடுத்த கட்டத்தில் போகலாம், நிறுவனம் எப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மனசில் வச்சு வேலை செய்யுங்க. கண்டிப்பாக மைவி த்ரெட்ஸில் எல்லாத்துக்கும் ஒரு வருமானம் இருக்குது. இது வரைக்கும் யாருக்கும் எந்த பெனிஃபிட்டும் ஸ்டாப் பண்ணவே கிடையாது, ஸ்டாப் பண்ண போகிறதும் கிடையாது அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எவ்வித சந்தேகம் இருந்தாலும் சரி பண்ணலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.